வணக்கம் மக்களே, நான் உங்கள் thoothukudi மீனவர் பொண்ணு. இன்னைக்கு வந்துட்டு கடற்கரைக்கு போயிருந்தேன். ஆனால் வந்துட்டு லைவ் போட முடியல மக்களே. நான் வந்துட்டு சாலை மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சாலை மீனை வந்துட்டு இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறேன். நான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? சாலை மீனை காட்டுறேன் மக்களே. நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா பெரிய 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 சாலை மக்களே. சூப்பராக இருக்கும் மக்களே சாலை. ஆனால் கொஞ்சம் பெரிய சாலையாக இருக்குது. இதோட கொஞ்சம் சின்ன சாலைன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை வெட்டி எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம் மக்களே. ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு எடுத்துக்கலாம். நான் உரிச்சு தான் வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நல்லா அம்மியில் போட்டு தட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு வதக்குனா பிள்ளைங்க வந்துட்டு அதை ஒதுக்கி வச்சுருந்துங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்துட்டு இப்படி தட்டி நல்லா தட்டி போட்டால் நல்லா மசிய ஒதுங்கிரும். அந்த குழம்புக்கும் அந்த வெங்காயத்துக்கும் ஒன்றுமே தெரியாது, அந்த மணிக்கு ஆயிரும். அதனால தான் நான் இப்போ வந்துட்டு எல்லாத்தையுமே தட்டி தான், ஏன்னா பிள்ளைங்க வந்துட்டு வேஸ்ட் பண்ணுறதுனால நான் எல்லா குழம்புக்குமே இப்போ வந்துட்டு தட்டி தான் போடுறேன். சிக்கன் குழம்புக்கு தட்டி போட்டிங்கன்னா இதோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பீங்க பார்த்தீங்களா, தாளிக்கும் போது சின்ன வெங்காயத்தை வந்துட்டு நச்சு இந்த மாதிரி நச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு மிளகா போதும், ஏன்னா மீன் கொஞ்சம் தான் குழம்பு கொஞ்சம் தான் வைக்க போகிறேன். பொடியும் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால ஒரு மிளகா மட்டும் வச்சுக்கிட்டேன். ரெண்டு மிளகா தான் எடுத்தேன். இருந்தாலும் சரி, என் கைக்கு வேற உரப்பு வேறு அதிகமாக இருக்கும் மக்களே. அதனால வந்துட்டு ஒரு மிளகா மட்டும். ஏன் முன்னாடிலாம் நான் வைக்கிற குழம்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் எதனால அப்படி இருக்குன்னா உரப்பு அதிகமாக இருக்கும், புளிப்பு கொஞ்சோண்டு ஒரு ஒரு புளிய முத்த அளவுக்கு நான் புளிப்பு வச்சாலும் எனக்கு என் கைக்கு வந்துட்டு புளிப்பாக இருக்குது. ஏன்னா நான் பச்சை பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நான் சின்ன வயசில் அந்த வாழை தடவி விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நான் செஞ்ச மக்களே. ஆனால் அது செஞ்சதுக்கப்புறம் தான் என் கையில் உள்ள டேஸ்ட் எல்லாமே போயிடுச்சு. ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு அது நல்லா இருக்குமா, ஒரு சிலவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு நல்லா இருக்காதான். எனக்கு வந்துட்டு நல்லா இல்லை. எனக்கு நானும் எங்கள் சித்தி பொண்ணும் செஞ்சோம். அது வந்துட்டு சுத்தமாக நல்லா இல்லாம போயிட்டு. அவளுக்கு வந்துட்டு புளிப்பு எவ்வளோ புளிப்பு வச்சாலும் நூறு புளியை வச்சாலும் அவள் கைக்கு புளிப்பு இருக்காது, உரப்புமே இருக்காது. என் கைக்கு அதிகமாக புளிப்பு அந்த மணிக்கு ஆயிட்டு. ரெண்டு பேருமே ஒரே பாம்பு தான் வந்துட்டு தடவுனோம். இப்படி ஆயிடுச்சு மக்களே.
தட்டி எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்துட்டு சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா தட்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான். நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு இப்படி தட்டி குழம்பு வச்சாலே நல்லா வதங்கிருமா, சீக்கிரமாக வதங்கிரும். ஏன்னா நம்ம பிரியாணிக்கு மட்டும்தான் முழுசு முழுசாக போட வேண்டியது இருக்கும். மற்ற எல்லா குழம்புக்குமே இப்படி தட்டி வச்சா சீக்கிரம் வதங்கிரும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அம்மியில் அரைச்சி வச்சாலே டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. பழுத்த தக்காளினால சல்லுன்னு வந்துட்டு அரைப்பட்டுருச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் காயாக இருந்துச்சு, அரைப்பட கொஞ்சம் டைம் ஆச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ காயாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சு. அம்மியில் வந்துட்டு நான் இப்போ எல்லாம் அம்மியில் தான் அரைச்சி குழம்பு வைக்கேன். நல்லா இருந்துச்சு. போதும் மக்களே, இந்த அளவுக்கு தட்டினாலே போதும். ஏன்னா அந்த வெங்காயமும் தெரியணும், தக்காளியும் தெரியணும். குழம்பு நல்லா கிரேவியாகவும் நல்லா கட்டியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, வலிச்சு எடுத்தாச்சு. இது ரெண்டும் தான். அப்புறம் வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிற வேண்டியதான். மண்சட்டியில் தான் மக்களே, மண்சட்டியில் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு மண் சட்டியில் வந்துட்டு ஸ்மெல் பிடிக்காது. என்னோடய வீட்டுக்காரருக்கு பிடிக்காது மக்களே. அப்புறம் கொஞ்சோண்டு கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் தான் மக்களே நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வெயிட் லாஸில் அப்போவே எனக்கு வந்துட்டு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். பாம் ஆயிலு, சன்ஃப்ளவர் ஆயில் வந்துட்டு எனக்கு ஒத்துக்காது. ஒரு மாதிரி இந்த கால் கை வலிச்ச மாதிரி ஆயிரும். அதுலேருந்து எனக்கு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். அதுதான் யூஸ் பண்ணணும் மக்களே, ரொம்பவே நல்லது. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். மீன் குழம்புக்குனாலே கண்டிப்பாக வெந்தயம் போடணும். சாலை மீன் குழம்புக்குன்னா வந்துட்டு பெருஞ்சீரகம் போடணும், சூப்பராக இருக்கும். ஆனால் நான் போடலை, ஏன்னா புளி ஊற்றி தான் வச்சுருக்கேன். அதனால் கருவேப்பிலை போட்டுட்டு நான் அரைச்சி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். நல்லா காற்று பயங்கரமாக அடிச்சிச்சா, அதனால தான் வந்துட்டு தீ இப்படி கனகனன்னு எரியுது. இது நல்லா அப்படி கண்ணாடி பதத்துக்கு மேலேயும் நல்லா வதங்கி வரட்டும்.
திருக்க குழம்புலாம் இப்படி இடித்து திருக்க குழம்புக்கெலாம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடணும் மக்களே, சூப்பராக இருக்கும். நான் திருக்க குழம்பும் நான் வைக்கிறேன். டெய்லியுமே வந்துட்டு சமையல் வீடியோ வரதான் செய்யும். அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது அதையும் போட்டு நல்லா மசிய வதக்கிற வேண்டியதான். ஆனால் எங்கள் ஊரில் வந்துட்டு அதிகமாக குழம்பு கூட்டி தான் மக்களே வைப்போம். நாளைக்கு வந்துட்டு டே இன் my life வரும். இன்றைக்கி வந்துட்டு சமையல் வீடியோ. அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டெய்லியுமே சமையல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மக்களே. சிலவங்க கேட்பீங்க, நீ இப்படி தான் சொல்கிற வீடியோவே போட மாட்டேங்குன்னு. கொஞ்சம் வந்துட்டு போட முடியலை, இனிமேல் வந்துட்டு கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். நல்லா எண்ணெய் நல்லா வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு நான் மசாலா போட்டுக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச பொடி தான். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் மக்களே. அந்த கரண்டி குட்டி கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஒன்றரை கரண்டி போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் நிற்கிது. நல்லா வ அப்படியே நல்லா சுருளை வதங்கினா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காட்டமும் தெரியாது. தொண்டையில் வந்துட்டு காட்டம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த காட்டம் தெரியாது இப்படி வந்துட்டு நம்ம வதக்கிட்டோம்னா. எனக்கு பெருசாலாம் சமையல் தெரியாது மக்களே, ஓரளவுக்கு தான் தெரியும். பெர்ஃபெக்டாலாம் பண்ணுற ஆள்லாம் கிடையாது. ஏதோ சாப்பிட்றதுக்காக பண்ணுற ஆள் தான் நான், பெர்ஃபெக்டாலாம் பண்ண தெரியாது. இந்த மாதிரி பண்ணுங்கள், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிக்கும் மக்களே. ஏன் தண்ணி ஊற்றுறேன்னா அது பிடிச்சிரும், கொஞ்சம் வந்துட்டு நல்லா மசாலா ஸ்மெல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்துட்டு புளியை கரைச்சி ஊற்றிக்கிற வேண்டியதான். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி எப்பயுமே வந்துட்டு இந்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு கொதிக்க விட்ருங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கூட கொதிக்க விட்ருங்க. என் கைக்கு எப்படியுமே புளிப்பு அதிகமாக தான் இருக்கும், அது எனக்கு தெரியும். கொஞ்சமாக புளி வச்சாலும் அப்படி தான் இருக்கும். நான் வந்துட்டு புளி ஊற்றிருக்கேன். புளி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன் மக்களே. பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியாது, அப்படி குழம் குழம்போட சேர்ந்து இருக்குமா. நல்லா கட்டியானதுக்கப்புறம் அப்படி குழம்பு நல்லா கொல கொலன்னு இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு உப்பை போட்டுட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு.
ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் கரெக்டாக இருந்த மணிக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி பார்த்து உப்பு போட்டுக்கலாம் அப்படின்னு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள் மக்களே. நல்லா வாசம் ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே நான் அடுப்பில் தான் மக்களே சமைச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் கேஸ் கிடையாது. இப்போ தான் ரீசெண்டாக நான் வந்துட்டு கல்யாணம் முடிஞ்சு இப்போ தான் ஒரு எட்டு வருஷமாக தான் எங்கள் வீட்டில் கேஸ் இருக்குது. அப்புறம் மீனை போட்டுக்கிட்டேன். சாலை மீனை பார்த்தீங்களா, நல்லா பெரிய பெரிய மீன் சூப்பராக வெட்டிட்டேன். மண்டையோடையே வெட்டிட்டேன். கொஞ்சம் இதில் முள் இருக்கும் மக்களே, குழந்தைங்க வந்துட்டு சாப்பிட்றது கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து சூப்பராக போட்டேன். நல்லா செமையாக வாசம் வந்துச்சு. அதில் இருக்கிற மீன் வந்துட்டு பொரிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்துட்டு குழம்புக்கு, அது வந்துட்டு பொரிக்க. குழம்பு மீனே இருந்தாலும் பொரிச்ச மீன் இருந்தால் தான் சாப்பாடு இறங்கும். அதனால லைட்டாக எண்ணெய் ஊற்றலாம். எப்பயுமே எண்ணெய் ஊற்றுவேன் மக்களே. மீன் குழம்பு வந்துட்டு மீனை போட்டதுக்கப்புறம் எப்பயுமே குழம்பு ஊற்றுவேன். நாங்கள் கூட்டி வச்சாலுமே மேலே வந்துட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி தான் கொதிக்க வைப்பேன். அந்த மீன் வந்துட்டு உடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிச்சு சூப்பராக வந்துட்டா. மீனை பார்த்தீங்களா, ரொம்ப கொஞ்சம் டைம் தான் கொடுத்தேன். பத்து நிமிஷம் போட்டிருப்பேன். இரு இருந்தாலும் அந்த அளவுக்கு மீன் உடையாது மக்களே, எண்ணெய் மேலே ஊற்றுனா. இல்லாட்டா அப்படி தனித்தனியாக விரிஞ்சு வந்துடும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்காது. மீன் வந்துட்டு நல்லா கீரல் விட்டாலே வெந்துட்டு சூப்பராக வந்துட்டு மீன். அவ்வளோதான் மக்களே, குழம்ப இறக்க போகிறேன். எப்பயுமே மீன் குழம்பு வைக்கும்போது மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு மேலே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இல்லை சாதம் வச்சு மீன் குழம்பு போட்டு அப்புறம் பொரிச்ச மீன் வச்சு முட்டை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you மக்களே.